Students and parents எல்லாருக்குமே வணக்கம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய TNEA rank லிஸ்ட்டுங்கிறது அடுத்த 24 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் வெளியாகலாம் அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான ஒரு செய்தியே. ஸோ மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கும், எப்படி ரேங்க் வரப்போகுது சார்? ஸோ முக்காவாசி பேர் காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்க சார், எங்களுக்கு ஒரே பயமாக இருக்குது சார், என்ன மாதிரியெல்லாம் ரேங்க் வரப்போகுது, என் ரேங்க் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த மாதிரி 1008 குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்களை இந்த நாள் வரைக்கும் உங்களை வீட்டிலேயே இருந்து வெயிட் பண்ண நான் சொல்லியிருக்கேன். உண்மையாக கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த ரேங்க் லிஸ்ட் வெளியான நாள்ல இருந்து நாளையிலிருந்து உங்க மண்டையை குழப்புறதுக்கு நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. கவுன்சிலிங்லாம் உங்களுக்கு கிடைக்காது, உங்க ரேங்க் பார்த்தீங்களா எங்க போச்சு, ஐயோ அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரேங்கை பார்த்தெல்லாம் நீங்க பயப்படவே வேணாம். ஸோ இந்த வீடியோவில் எப்படியெல்லாம் ரேங்க் வரப்போகுது, எந்தெந்த ரேங்கை நீங்க எப்படியெல்லாம் பார்க்கணும், ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக அந்த வீடியோவில் பேசலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்துருக்கீங்கன்னு வச்சுங்களேன், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGS. மாணவர்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கலாம், இல்லை ரெகுலராக நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கலாம். அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, அதை ஒரு டச் பண்ணி விட்டுருங்க. கிராமப்புறத்தில் நம்மளுடைய வீடியோக்களை எந்தெந்த ஊர்ல இருந்தோ பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் எங்கேயோ இருந்து கூட பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ ஒரு கிராமப்புற மாணவனுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ இப்போ என்ன மேட்ருனா, TNEA rank லிஸ்ட்டுங்க. எல்லா மாணவர்களுக்குமே ரெண்டு ரேங்க் வரும். என்ன ரேங்க்கு? ஒன்று ஜென்ரல் ரேங்க்கு, இன்னொன்று கம்யூனிட்டி ரேங்க். ஸோ இதில் எது சார் முக்கியம் அப்படின்னு நம்ம பேசுறதுக்கு நமக்கு நிறைய நேரங்கள் இருக்கு, நம்ம நிறைய பேசலாம். ஆனால் எந்தெந்த வகையிலலாம் ரேங்க் வரும், ஏன்னா டைப்ஸ் ஆஃப் ரேங்க்னு ஒன்று இருக்கு. யார் யாருக்கெல்லாம் ரேங்க் வரும்? ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து sports, ex service man, differently abled, இந்த ஒகேஷனல் குரூப்லாம் இருப்பாங்க. 7.5 ரிசர்வேஷன் இந்த மாணவர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ யார் யாருக்கு எப்படி எப்படியெல்லாம் ரேங்க் வருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு நான் பதில் சொல்றேன். அதாவது இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஜென்ரல், ஒகேஷனல் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிடலாம். ஒகேஷனல்னா யாருன்னு நீங்க கேட்பீங்க. சில மாணவர்கள் 12வதுல ஒகேஷனலுங்கிற அந்த ஸ்ட்ரீம் படிச்சிருப்பாங்க. அந்த மாணவர்கள் தான் ஒகேஷனல், தொழில் சார்ந்த அந்த படிப்பை எடுத்து படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ரேங்க் வரும், ஜென்ரலாகவும் வரும், ஒகேஷனலுக்கும் வரும். ஸோ 7.5லையும் ஜென்ரல் இருக்கு, ஒகேஷனல்லையும் 7.5 இருக்கு. ஸோ அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்த மாணவர்கள் தான் 7.5 ரிசர்வேஷனில் வருவாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இப்போ ரேங்க் தெளிவாக வருங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஜென்ரலுக்கு பார்த்துடலாம். ஜென்ரலை பொறுத்த வரைக்குங்க, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அதாவது இவங்களுக்கு தான் முதற்கட்டமாக கவுன்சிலிங்கே நடக்கும். ஸோ யார் யார் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வருவா? Sports, ex service man, differently abled, இந்த மூணு மாணவர்களும் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வருவாங்க. இவங்களுக்கு ரேங்க் வெளியாகும். எப்படியெல்லாம் ரேங்க் வெளியாகும்? ஸ்போர்ட்ஸுக்குன்னு தனியாக ஜென்ரலாக ஒரு ரேங்க் வெளியாகும். ஸ்போர்ட்ஸில் 7.5க்குன்னு ஒரு ரேங்க் வெளியாகும். அதே போல் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஜென்ரலாக ரேங்க் வெளியாகும். எக்ஸ் சர்வீஸ் மேனில் 7.5க்குன்னு ஒரு ரேங்க் வெளியாகும். அதே போல் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு ஜென்ரலாக ரேங்க் வெளியாகும். டிஃப்ரெண்ட்லி ஏபிளில் 7.5க்கு ரேங்க் வெளியாகும். அது என்ன சார் 7.5னா அரசு பள்ளியில் படிக்கிறாங்களா 6வதுலேருந்து 12வது, அதில் ஸ்போர்ட்ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனோ டிஃப்ரெண்ட்லி ஏபிள் இருந்தால் அவங்களுக்கும் ரேங்க் கொடுப்பாங்க. இப்போ ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு பார்த்தாச்சு ஜென்ரலில். அதன் பிறகு பொது கலந்தாய்வு. பொது கலந்தாய்வுனா என்ன? இந்த கலந்தாய்வுல தான் எல்லாரும் கலந்துக்க போறாங்க. ஸோ மாணவர்கள் எல்லாருமே நீங்கள் ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்டாக இருக்கலாம், இல்லை ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்டாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் எங்கே வேணால் படிச்சிருக்கலாம். உங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் sports, ex serviceman, differently abled இருந்தாலுமே உங்கள் எல்லாருக்குமே இதில் அப்ளை பண்ண ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த ரெண்டு ரேங்க் கட்டாயமாக வரும். ஜென்ரல் ரேங்க்கும் வரும், கம்யூனிட்டி ரேங்க்குன்னு வரும். General rank, community rank. General rank எதுக்கு, கம்யூனிட்டி ரேங்க் எதுக்குன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ ஜென்ரல் ரேங்க் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தமிழ்நாடு லெவல்ல எத்தனாவது இடத்துல இருக்கீங்க? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா மாணவர்களும் அப்ளை பண்ணாங்க. இந்த ஜென்ரல் ரேங்க்குங்கிறது பொதுவா தமிழ்நாட்டில் நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். இதை முழுக்க முழுக்க நீங்க TNEA வெப்சைட்ல தாங்க பார்க்கணும். வெப்சைட் வந்து சர்வர் வந்து ரொம்ப டவுனா இருக்கும். நீங்க வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்து அதை எப்படியாவது நீங்க பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. tneaonline.org அப்படிங்கிற வெப்சைட் வழியாக தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்குங்கிறது எதுக்கு, தமிழ்நாடு லெவலில் நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு. அதே போல் கம்யூனிட்டி ரேங்க்னு ஒன்று வெளியாகும். கம்யூனிட்டி ரேங்க்னா என்ன? உங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கா இல்லையா? நம்ம எல்லாருமே ஒரு கம்யூனிட்டிக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கோம். ஓசியா இருக்கலாம், ஓப்பன் காம்படிஷன் ஓசியா இருக்கலாம், இல்லை பிசியா இருக்கலாம், பிசிஎம்மா இருக்கலாம், எம்பிசியா இருக்கலாம், எஸ்சியா இருக்கலாம், எஸ்சிஏவா இருக்கலாம், எஸ்டியா இருக்கலாம். இதே ஏதாவது ஒரு கேட்டகரிக்குள்ள தான் நீங்கள் வருவீங்க. இந்த கேட்டகரிக்குன்னு தனித்தனியா ஓசியை தவிர மற்ற எல்லா கம்யூனிட்டிக்குமே கம்யூனிட்டி ரேங்க் வெளியாகும். உங்களுடைய கம்யூனிட்டியில நீங்க எத்தனாவது இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜென்ரல் ரேங்க்குங்கிறது தமிழ்நாடு லெவல்ல நீங்க எத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. அதே போல கம்யூனிட்டி ரேங்க்ங்கிறது உங்க கம்யூனிட்டியில நீங்க எத்தனாவது இடத்துல இருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை அப்படியே ஓரமாக தள்ளி வைப்போம். அடுத்து 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள், ஜென்ரல்ல 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் வருவாங்க. அதாவது 7.5% இடஒதுக்கீடு மாணவர்கள். யார் யாருக்கு இது கிடைக்கும்? 6வதுலேருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு தான் இந்த கேட்டகரியில் வருவாங்க. இவங்களுக்கு எப்படி ரேங்க் வெளியாகும்னா, இந்த மாணவர்களுக்கு 4 ரேங்க் வெளியாகும். என்ன சார் 4 ரேங்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க எல்லாத்துக்குமே ஜென்ரல் ரேங்க்கும் வரும், கம்யூனிட்டி ரேங்க்கும் வரும். அதோட சேர்த்து இன்னர் ரெண்டு ரேங்க் என்னன்னா கவர்மெண்ட் ரேங்க். கவர்மெண்ட் ரேங்க்னு ஒன்று வரும், கவர்மெண்ட் கம்யூனிட்டி ரேங்க்னு ஒன்று வரும். அது என்ன sir government rank, government community ரேங்க்னா, அரசு பள்ளியில நீங்க படிச்சீங்களா இந்த 7.5 கேட்டகரியில எத்தனை மாணவர்கள் மொத்தமா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
கவர்மெண்ட் ரேங்க்னா ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் நீங்கள் 7.5ல எத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. அதே போல் கவர்மெண்ட் கம்யூனிட்டி ரேங்க்னா ஒட்டு மொத்தமாக உங்களுடைய கம்யூனிட்டியில் 7.5ல நீங்கள் வந்து எத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த கவர்மெண்ட் கம்யூனிட்டி ரேங்க். இப்போ இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அடுத்த கட்டமாக இதுதான் நான் இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவுபடுத்தியிருக்கேன். ஸோ இதே போல் இந்த ஒகேஷனல் மாணவர்கள் இருப்பாங்க. ஒகேஷனல்னா யாருன்னு கேட்பீங்க. ஒகேஷனல் மாணவர்களுக்குமே ரேங்க் வெளியாகும். ஒகேஷனலுங்கிறது 12th வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குரூப். அந்த குரூப் எடுத்து படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொதுவாக அவங்களுக்கும் ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் வெளியாகும். அந்த ஒகேஷனலில் 7.5 இருந்தால் அவங்களுக்குமே government rank, government community rank வெளியாகும். ஒகேஷனலில் சில மாணவர்கள் வந்து sports, ex service man, different லேபிளில் வருவாங்க. அவங்களுக்குமே ஒகேஷனலில் ஸ்போர்ட்ஸுக்கு ஜென்ரலு, ஸ்போர்ட்ஸுக்கு 7.5, ஒகேஷனலில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஜென்ரலில் வரும், 7.5க்கு ரேங்க் வெளியாகும். ஒகேஷனலில் டிஃப்ரெண்ட் லேபிளில் ரேங்க் வெளியாகும். ஒகேஷனலில் டிஃப்ரெண்ட் லேபிளில் 7.5க்கு ரேங்க் வெளியாகும். இப்போ எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எந்த பயமும் தேவையில்லை. உங்களோட ஜென்ரல் ரேங்க், அந்த ஜென்ரல் ரேங்க் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஜென்ரல் ரேங்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேங்கை வச்சு TNEA வெப்சைட்டில் நம்ம வந்து போன வருஷம் மட்டும் இல்லை, 2024, 2023, 22, 21, 20 இந்த கடந்த 5 வருடங்களில் எந்த ரேங்க்குக்கு போன வருஷம் நீங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா ஒரு காலேஜ், ஒரு கோர்ஸ், உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸாக இருக்கலாம், பிடிச்ச காலேஜ் ஏதாவது இன்ட்ரெஸ்டடாக இந்நேரம் வந்து பல மாணவர்கள் போய் காலேஜ் சேர்ந்துட்டான், அவனை விடுங்க, அவனை விட்டு தள்ளுங்க, ஏன்னா அவங்க தான் காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்களே. நான் சேர்ந்தவங்களை பற்றி பேசலை. இன்னைக்கு இந்த ரேங்க் வந்து வந்திருக்கவங்க ஒரு ஒரு மாணவனுக்கும் உண்மையாக கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான்ல, அவனுக்கு தான் உண்மையாவே ஐயோ எப்படி வந்துருச்சுன்னு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு இருக்கும். காலேஜ் போய் சேர்ந்தவங்களுக்கு இதெல்லாம் ஏறி விட்டு தள்ளுங்க அப்படின்னு தான் இருப்பாங்க. ஸோ இந்த உண்மையாக வெயிட் பண்ண மாணவர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அந்த ரேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரேங்க் என்ன பண்றீங்க நீங்க, இந்த ஜென்ரல் ரேங்கை கடந்த 5 வருடத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாம். போன வருஷம் உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்றேன், என்னுடைய ரேங்க் வந்து 50,000 ரேங்க், என்னுடைய ஜென்ரல் ரேங்க் 50,000 ரேங்க் வந்திருக்குன்னு வச்சுங்க. போன வருஷத்துல உள்ள டேட்டாலாம் நம்ம போய் நம்மளுடைய TNEA வெப்சைட்ல ரேங்க்குங்கிறத கொடுத்து நம்ம வந்து போன வருஷத்துல உள்ள டீட்டெயிலாம் பார்க்கலாம். அதுல போன வருஷம் ஜென்ரல் ரேங்க்கு 45,000 ரேங்க்குக்கு ஒரு இது கிடைச்சி உங்க ரேங்க் வந்து 50,000 ரேங்க் இருந்தா அங்க கிடைக்கிறது ரொம்ப கடினம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய ரேங்க்கு இப்போ ஒரு 50,000 ரேங்க்கு கிடைச்சிருக்குன்னா உங்களுடைய ரேங்க் 45,000 ரேங்க்னா அந்த ரேங்க்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு சீட்டு 100% கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஸோ எப்படி நீங்க அதை அந்த வெப்சைட் வழியா பாக்குறதுங்கிறதுக்கு நான் தனியாக வீடியோ கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு TNEA rank லிஸ்ட்டை அப்படியே அக்கு வேற ஆணி வேற தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் என்னோட வேலை. இது இந்த வருஷம் மட்டும் நான் பண்ணலை, 2022, 23, 24 எல்லா மாணவர்களுக்கும் பண்ணிட்டேன், உங்களுக்கும் பண்ண போகிறேன். ஸோ மாணவர்கள் ரேங்க் லிஸ்ட்டை பார்த்து பயப்படக்கூடாது. இந்த நிறைய பேர் வந்து சொல்லி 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 உங்களை வந்து அட்மிஷன் போடணும்னு நாளையிலேருந்து வாங்க சார் வாங்க சார் ரேங்க் உங்களுக்கு மோசமாக போச்சு, நீங்கள் வேணா போங்க சார், நீங்கள் எங்கேயாவது யாரையாவது புள்ள பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லையா, எங்களை தான் புள்ளைய பிடிக்கிறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களான்னு கேளுங்க. ஏன்னா ஒரு ஒரு மாணவனையும் கவுன்சிலிங்கில் அட்டன் பண்ண விடாமல் எத்தனை பேர் போய் அட்மிஷன் போட்டிருக்காங்க தெரியுமா? 2 லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 2 லட்சம் பேர் எல்லாத்துக்குமே 2 லட்சம் பேருக்கு ரேங்க் வரப்போதான் என்னங்கிறது நமக்கு பார்த்தா தான் தெரியும். ஆனால் இந்த 2 லட்சம் பேரும் இந்த கவுன்சிலிங்கில் எல்லாமே சீட்டு எடுக்க போகிறாங்களான்னு கிடையாது. வருஷம் வருஷம் 50,000க்கும் மேற்பட்ட சீட்டு வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. அதனால சேர்ந்துடு சேர்ந்துடு, வா வா வா, இதெல்லாம் என்ன நல்லாவா இருக்கு? கவர்மெண்ட் கோட்டால நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாதான் ஒரு காலேஜுக்கே போகலாம். TNEA website வழியா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி மட்டும்தான் போகலாம். உங்க கையால, உங்க கை இருக்கு தெரியுமா, நீங்க தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். வேற யாரும் வந்து உங்க வாழ்க்கையில விளையாடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். ஸோ அதனால பத்திரமா நாளையிலேருந்து நீங்க ரொம்ப பத்திரமா இருக்கணுங்க. ரேங்க் லிஸ்ட் வெளியான நாள்ல இருந்து நீங்க ஒரு 20 நாள் வீட்டில் இருந்துட்டீங்கன்னு வச்சுங்க, 10 நாள் வீட்டில் இருந்துட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க தான் இந்த 1ஆம் நம்பர், நீங்க தான் வந்து ஒரு மிகப்பெரிய புத்திசாலின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரேங்க் வந்தோன்னே அப்படியே பயமுறுத்திடுவாங்க. ஐயோ பாத்தீங்களா என்னாச்சு, உங்க ரேங்க் இப்படி, உங்க ரேங்க் அப்படி. எதுவுமே வேணாம், எது வந்தாலும் ரைட்டு. நான் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிட்டேன். எங்க குடும்பத்துல பணம் இல்லை, லட்ச லட்சமா கொண்டு போய் எங்கெங்கேயோ சேர்ந்துட்டாங்க. எங்க குடும்பம், எங்களுடைய குடும்ப வருமானத்துக்கு நான் கவுன்சிலிங் வழியாக தான் போக முடியும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? யாரு ஃபோன் பண்ணாலும் எல்லாத்தையும் அப்படியே cut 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 cut, அந்த கால் வரும், அப்படியே கட், அப்படி கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் எப்படி ரேங்க், அந்த ஜென்ரல் ரேங்க் தான் வந்து நம்ம ஜென்ரல் ரேங்கை வச்சு நம்ம வெப்சைட்டில் பார்க்கலாம். உங்களுடைய, அதாவது உங்களுக்கு எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் கிடைக்கும்னு பார்க்கலாம். ஸோ இந்த 7.5 ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு இப்போ ஒரு குழப்பம் வரும். 7.5 ரிசர்வேஷனுக்கு வெப்சைட்டில் போட்டிருக்க கட் ஆஃப் செல்லுபடி ஆகாதுப்பா. 7.5 ரிசர்வேஷனுக்கு வேற ஒரு விதம் இருக்கு. 7.5 ரிசர்வேஷனுக்கு நம்மக்கிட்ட தான் அந்த PDF இருக்கு. ஸோ அந்த PDF வச்சு தான் நம்ம செக் பண்ண முடியும். 7.5 ரிசர்வேஷனுக்கு வெப்சைட்டில் போட்டிருக்க கட் ஆஃப் அந்த கட் ஆஃப் கிடையாது, அது வேற கட் ஆஃப். அது எல்லாத்துக்குமே இனிமேல் வரக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துவேன். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் தெளிவுபடுத்திட்டேன். நம்ம மாணவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய விஷயங்கள் எனக்கு புரியுது, நிறைய தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்காம ரேங்க் வந்துச்சுன்னா அப்படியே அதை ஓரமாக தள்ளி வச்சுட்டு, ஏன்னா ரேங்க் எத்தனை பேருக்கு வந்திருக்குங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. இந்த ரேங்க் வந்தவன் எல்லாருமே புத்திசாலியாங்கிறது தான் மேட்ரு. ஏன்னா எல்லாருக்கும் சாய்ஸ் புல்லிங் பண்ண தெரியுமா, எல்லாரும் புதுசு நீங்கள். ஸோ அதனால சாய்ஸ் புல்லிங் எங்க என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுங்கிறதுக்கு நம்ம சேனலில் ஒரு வீடியோவே தெளிவாக கொடுத்துருக்கோம். சாய்ஸ் ஃபில்லிங் தான் இங்கே மெயினான மேட்ரே. ஸோ ரேங்கை விட சாய்ஸ் ஃபில்லிங்கில் புத்திசாலி யாரோ அவங்க தான் இங்கே கவுன்சிலிங்கில் நல்ல கல்லூரி, சிறந்த கல்லூரிக்கு போக முடியும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸும் இந்த வீடியோ நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்தில் ரேங்க் எப்போ வேணாலும் வெளியாகலாம். நீங்கள் ரேங்கை பார்த்த உடனேயே நம்மளுடைய கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேங்கை கொடுங்க. ஸோ எல்லா மாணவர்களுமே பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இன்னும் ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் அந்த சாய்ஸ் ஃபில்லிங் எந்தெந்த தேதியில் நீங்கள் பண்ணணும், அடுத்தடுத்து என்னென்ன ப்ராசஸ்ஸு, இங்கே ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. இதுக்கப்புறம் தான் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கே ஆரம்பிக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய குரல் பதிவில் நான் அடிக்கடி நீங்கள் இதை பண்ணணும், கரெக்டாக இந்த தேதியில் பண்ணணும், இந்த தேதியில் பண்ணணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதை எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ண தெரியலைனாலும் உங்கள் பக்கத்தில் உங்கள் நியர்பையில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் சேர்த்து விட சொல்லுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். நிறையா பேர் இந்த இப்போ நீங்கள் இந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரில, வீடியோ பார்க்க தெரியாத மாணவர்களுக்கு நீங்கள் தான் புரிய வைக்கணும் அவங்களுக்கு போய். இப்போ நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு விஷயத்த, இந்த விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் வந்து ஃபோனே பார்க்காம இருப்பான், ஃபோனு கூட பார்க்க தெரியாமல் இருப்பான். அவனுக்கு நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி பாருங்க, இதை பற்றி பாருங்க, இதுதான் ரேங்க்கு அப்படின்னு நீங்கள் தான் அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ ஏன்னா நான் ஒரு வீடியோவில் பேசிடலாம், இதை எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு நான் வந்து பார்க்குறத விட நீங்கள் ஒரு ஒருத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறீங்கன்னா இது ரொம்பவே நிறைய மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much. உங்களோட ஒரு ஒரு சப்போர்ட்டும் நம்மளுடைய சேனலோட மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றி. Thank you, bye.